Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் கேழ்வரகு கூழ் எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேழ்வரகு கூழ் செய்கிறதுக்காக நான் அரை கிலோ கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். நம்ம சனிக்கிழமை கூழு காசணுன்னா வெள்ளிக்கிழமையே நம்ம வந்து சாயந்தரம் போல் இந்த கேழ்வரகு மாவை கரைச்சி வச்சிடலாம். நான் இன்னைக்கு கேழ்வரகு அரை கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ மாவுக்கு இது போலவே அரை லிட்டர் தண்ணியை எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை எடுத்து நம்ம நல்லா கரைச்சி விட்டுடணும். இது போல் கரண்டி வச்சு கரைச்சி விட்டுடலாம். ஏன்னா நம்ம கையை வச்சு கரைச்சோன்னா ரொம்ப அதிகமாக புளிச்சிடும். அதனால் நம்ம இது போல் கரண்டி வச்சு கரைச்சோன்னா கொஞ்சம் வந்து நமக்கு நல்லா புளிக்காமல் கரெக்டான புளிப்போடு இருக்கும் நம்ம சனிக்கிழமை கூழ் காசும் இது. இப்போ நம்ம கரைக்கிற பதம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கெல்லாம் மாவு கரைப்போம்ல, அந்த அளவுக்கு நமக்கு மாவு திக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நமக்கு இருந்தால் தான் நமக்கு கரெக்டான பதமாக இருக்கும் அந்த மாவு நம்ம கரைச்சி வைக்கிறது. இப்போ பாருங்கள், நான் இதை எடுத்து காட்டுறேன். இந்த அளவுக்கு கரெக்டான பதமாக இருக்குது பாருங்கள். இதுவே நமக்கு கரெக்டான பதம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு இதை நம்ம அப்படியே வந்து ஒரு ஓரமாக நம்ம எடுத்து வச்சிடுவோம். நான் வெள்ளிக்கிழமை மூணு மணி போல் சாயங்காலம் அந்த கேழ்வரகு மாவை கரைச்சி வச்சேன். இப்போ சனிக்கிழமை சாயங்காலம் நாலு மணிக்கு இப்போ நான் அரிசி ஊற வைக்கிறேன். கூழ் காசுறதுக்கு நம்ம எப்போவுமே பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணணும். இன்றைக்கி நான் பச்சரிசி கால் கிலோ எடுத்திருக்கேன். அரை கிலோ கேழ்வரகு மாவுக்கு கால் கிலோ பச்சரிசி கரெக்டான விதமாக இருக்கும். என்கிட்ட நொய் அரிசி இல்லை, உங்ககிட்ட நொய் அரிசி இருந்ததுன்னா எடுத்துக்குங்க. கூழ் காசுறதுக்கு நொய் அரிசி தான் வந்து முக்கியம். இப்போ நொய் அரிசி இல்லாததுனால இந்த பச்சரிசியை நான் ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் நான் அலசி எடுத்துக்கிறேன். இந்த தண்ணியை அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் ஊற வச்சுட்டு போகிறேன். இது நல்லா நல்லா ஊறிடுச்சுன்னா இந்த பச்சரிசி பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸியாக உடையும். அதனால் நமக்கு நொய்யரிசி இல்லைனாலும் கவலை கிடையாது. இந்த பச்சரிசியை உடஞ்சி நமக்கு நொய்யரிசியாக ரெடி ஆகிடும். இப்போ நான் இதை ரெண்டு மூணு தடவை அலசிட்டு இதில் நான் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் நான் குறைஞ்சது ஊற வச்சிடுறேன். அதிகமாக ஊறினாலும் தப்பு கிடையாது. இப்போ ஒரு அரை மணி நேரமாவது அது நல்லா ஊறி இருக்கட்டும். இப்போ நம்ம நேற்று ஊற வச்சுருந்த கேழ்வரகு மாவு எந்த அளவுக்கு புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சு மேலே வந்துட்டு அதுவே நல்லா அடங்கியிருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா புளிச்சும் ரெடி ஆயிடுச்சு இந்த கேழ்வரகு மாவு. இப்போ நமக்கு கூழ் காசுறதுக்கு ரெடியாக இருக்குது.
இப்போ இதுவும் ரெடி ஆகிடுச்சு, அது அப்படி இருக்கட்டும். இன்றைக்கி நான் கூழ் காசுறதுக்காக எடுத்த பாத்திரம் பார்த்திங்கன்னா இது ஒரு கிலோ அளவு சாதம் பிடிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வெடிக்கிற பாத்திரத்தில் தான் நம்ம இந்த கூழ் காசணும். ஏன்னா அரை கிலோ கேழ்வரகு மாவு, கால் கிலோ பச்சரிசி சேர்த்துருக்கோம். இதில் நம்ம கூழ் காசி மேலே எழும்பி வரும்போது நமக்கு ஒரு கிலோ வெடிக்கிற பாத்திரம் இருந்தால் தான் இந்த கூழ் காசுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் கூழ் காசுறதுக்காக ரெண்டு லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம கூழ் காசுறதுக்கு கேழ்வரகு மாவு அரை கிலோ மாவு எடுத்தோம். இந்த அரை கிலோ மாவை நாலு பங்கு அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்குது. இந்த அளவுக்கு நமக்கு தண்ணி இருந்தால் தான் இந்த தண்ணி நல்லா கொதிச்சு நம்ம அரிசி போட்டு அதுவும் வெந்து அதுக்கப்புறமா நம்ம கேழ்வரகு மாவு நம்ம ஊற்றும் போது மீதி நமக்கு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். இந்த பாத்திரத்துக்கு நமக்கு நிறைவாக வரும் கூழ். இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். அதற்காக ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு இந்த அரிசியை ஊற வச்சு. இப்போ நல்லா அரிசி ஊறிடுச்சு. பச்சரிசின்றதுனால நமக்கு அரை மணி நேரத்தில் இது நல்லா ஊறிடும். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா ஊறினதுக்கப்புறம் இது போல் கையை வச்சு வச்சு இந்த அரிசியை உடச்சி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அரிசியும் எந்த அளவுக்கு நல்லா உடையுது பாருங்கள். இப்போ நமக்கு இதுவே நொய்யரிசி நமக்கு கிடச்சிடுச்சு. கூழ் காசுறதுக்கு தனியாக நொய்யரிசி நம்ம கடையில் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இது போல் பச்சரிசியை ஊற வச்சே நம்ம உடச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வந்து இந்த அரிசியை எல்லாத்தையும் நான் உடச்சி விட்டுடுறேன். இது உர உடச்சி விட்டோன்னே பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு உடஞ்சி நல்லா இருக்குன்ட்டு. இப்போ நமக்கு நொய்யரிசி இதுலேயே நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அரிசியை நம்ம ஏற்கனவே நல்லா தண்ணியில் அலசி எடுத்துகிட்டு தான் ஊற வச்சோம். இப்பையும் நமக்கு நல்லா அலசி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கூழ் காசுறதுக்காக நம்ம தண்ணி ஒலை வச்சோம் பாருங்கள், அது நல்லா கொதிச்சு வருது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம இப்போ அந்த அரிசி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரிசி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடுவோம். சேர்த்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் அளவு தண்ணி வச்சோம். அந்த தண்ணியில் நம்ம அரிசி போட்டோன்னே இப்போ பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா முக்கால் அளவுக்கு நமக்கு தண்ணி இருக்குது. இதுதான் கரெக்டான விதம். இப்போ நம்ம சேர்த்த அரிசி நல்லா வெந்து வரணும். அதனால் ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுடுவோம். வச்சுட்டு இது போல் கலந்து விடலாம். அப்பப்போ கரண்டி வச்சு நம்ம கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ சாதம் நல்லா கொதிக்க ஆரம்பித்து பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் இது போல் நம்ம எடுத்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நமக்கு வேக வேண்டியது இருக்குது. இதையும் நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ நம்ம ஹை ஃப்ளேம்லேயே நம்ம வச்சோன்னா தான் இந்த அரிசி நல்லா சீக்கிரம் வெந்து வரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நான் பார்த்திங்கன்னா இதை எடுத்து பார்க்குறேன்.
இப்போ நல்லா வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். பச்சரிசி ஊறிட்டதுனால ஈஸியாக சீக்கிரமாக வெந்துடுச்சு. மொத்தத்தில் எனக்கு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு இந்த அரிசி வெந்து வரத்துக்கு. இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்த கேழ்வரகு மாவு இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம கேழ்வரகு மாவு சேர்க்க சேர்க்க நமக்கு இந்த கலந்து விடுறது ரொம்ப அழுத்தமாக ஆகிடும். நமக்கு அரிசி வந்து நல்லா திக்கானது போல் ஆகிடும். இந்த கேழ்வரகு மாவும் அரிசியும் சேர்ந்து நமக்கு கொஞ்சம் கலரத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ வந்து ஏற்கனவே நம்ம கரைச்சி வச்சுருந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடணும். இப்போ நல்லா பார்த்திங்கன்னா திக்காகி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக நமக்கு இருக்கக்கூடாது. அது நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு திக்காகி வரணும். அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நான் எக்ஸ்ட்ரா ஒரு அரை லிட்டர் தண்ணியை நான் சேர்த்துக்கினேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாத்திரத்தில் நிறைவாக நான் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா கரண்டி அடியில் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஏன்னா கேழ்வரகு மாவு சேர்த்ததுக்கப்புறம் அது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருப்போம். அதனால் டக்குன்னு நமக்கு அடி பிடிக்கும். அதனால் இது போல் அடியில் விட்டு விட்டு அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நமக்கு திக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இது நல்லா ஆறிடுச்சுன்னா இன்னும் நமக்கு நல்லா திக்கு வந்துடும். இப்போ இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம பக்கத்துலேயே இருந்து நம்ம பார்த்துட்டே இருக்கணும். இல்லைன்னா டக்குன்னு வந்து பொங்கி கீழே ஊற்றிடும். ஸ்டவ்வை எக்காரணத்துக்கு கொண்டும் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா அப்படியே பொங்கி கீழெல்லாம் ஊற்றிடும். இந்த பதம் இருக்குது பாருங்கள். இது நமக்கு இப்போ கரெக்டாக இந்த சூடுலேயே நல்லா வெந்து வந்துடும் நமக்கு இந்த கூழ். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே பார்த்தோன்னா நமக்கு பார்க்கவே தெரியும். இந்த கூழ் பார்த்திங்கன்னா லைட்டாக அப்படி எழும்பி எழும்பி வரும். பார்த்திங்கன்னா லைட்டாக பார்க்கவே தெரியுது பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம கரண்டி அடிக்கடி வச்சு கலரி விட்டுட்டே இருப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக லோ ஃப்ளேம்லேயே இருக்கிறதுனால இந்த கூழ் அப்பப்போ லைட்டாக எழும்பி வர்றது போலவே நமக்கு பார்க்கவே தெரியும். இப்போ இது போல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நமக்கு இந்த பார்த்திங்கன்னா சைடெல்லாம் லைட்டாக முட்டை போல் பொங்கி பொங்கி வருது பாருங்கள். இது நல்லா வெந்து வருது நமக்கு, மேலெல்லாம் நல்லா வெந்து வருதுன்னு அர்த்தம். இந்த கூழ் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ பார்க்கவே நமக்கு தெரியுது பாருங்கள். இதுதான் நமக்கு கரெக்டான பதமாக இருக்குது. இப்போ நம்ம கூழ் காசுனது. இப்போ இது நல்லா வெந்திருக்கும். இது நல்லா வெந்திருக்கு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ நம்ம கையில் தண்ணியை தொட்டு இது போல் நம்ம கூழை தொட்டு பார்க்கலாம். நமக்கு ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ கூழ் நல்லா வெந்துடுச்சுன்றது அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா கரண்டியை வச்சு கடைசியாக நம்ம கலந்து விட்டுட்டு இதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அடுப்பு சூடுலேயே இந்த கூழை அப்படியே வச்சுருப்போம். ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து நம்ம எடுத்து வேறு இடத்துல மாற்றிக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஒரு மூடியை போட்டுட்டு நம்ம மூடி விட்டுடலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இன்றைக்கி கூழு காசுனதை பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம கூழு காசுன முறையை பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye bye.